எப்படி க்ளீன் பண்ணணும், எப்படி ஃப்ரீஸ் பண்ணணும்னு நான் வீடியோ போட்டிருக்கேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து வளர்ப்பு இறாலும் வாங்கிட்டு வந்திருந்தேன், அயலை மீனும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த ரெண்டு மீனையும் எப்படி நான் வந்து வாஷ் பண்ணி, அதாவது நல்லா சுத்தம் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணுறேன் அப்படின்ற வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம்.
எப்படி க்ளீன் பண்ணணும், எப்படி ஃப்ரீஸ் பண்ணணும்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே நான் லிங்க் கொடுக்குறேன். அயலை நல்ல ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது, அதனால் வாங்கினேன். மீனெல்லாம் வரத்து கம்மியாக தானே இருந்தது. இப்போ அயலையிலையும் செதில் இருக்கும், கொஞ்சம் லைட்டாக செதில் இருக்கும். புது மீன்னா நல்லா செதில் இருக்கும், ஐஸ் மீன்னா லைட்டாக செதில் இருக்கும். இப்போ இந்த அயலையை நம்ம தண்ணியில் போட்டு வச்சிடலாம். தண்ணியில் போட்டு வச்சுட்டு செதில் கொஞ்சம் ஊறட்டும். ஊறினதான் அதை க்ளீன் பண்ணிடுறேன். நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணும்போது செதில் தெரிக்காமல் இருக்குன்னா இந்த மாதிரி தண்ணியில் கொஞ்சம் போட்டு வச்சுட்டு அப்புறம் நான் சொன்ன மாதிரி பாலித்தீன் கவரில் வச்சுட்டு எடுங்க, செதில் வந்து போயிடும். அப்புறம் ப்ரானும் சரி, இதனால பெரிய ப்ரானாக இருந்தது. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அப்புறம் வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா பண்ணுவோம். இப்போ இந்த இது எடுத்துக்கிட்டோன்னா க்ளீன் பண்ணும்போது நீங்கள் தண்ணியில் மட்டும் வாஷ் பண்ணால் போதும். உங்களுக்கு இந்த கொழுப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொழுப்புலாம் வேண்டாட்டி இப்படியே தலையை முறுக்கி எடுத்துக்கலாம். நானாக வந்து குழம்பு பண்ணாலும் சரி, ஃப்ரை பண்ணாலும் சரி, இந்த தலைப்பகுதியில் இருக்கிறது இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ப்ரானுக்கு ருசி கொடுக்கும். நீங்கள் மொத்தமாக திருக்கி போட்டிங்கன்னா ருசி கம்மியாக தான் இருக்கும். அதனால நான் அப்படி வச்சுட்டு எல்லாம் எடுத்துட்டு ஷெல்லை எடுத்துட வேண்டியதான். ஷெல்லை எடுத்துட்டு ஃப்ரீஸ் பண்ணும்போது எப்பவுமே ஷெல்லை எடுத்துட்டு தான் ஃப்ரீஸ் பண்ணணும். இந்த டெய்லாம் வச்சு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா வந்து அன்னைக்கே செய்யுங்க. ஏன்னா ஷெல்லோட வைக்கும்போது கால்சியம் கொஞ்சம் அதிகமாகவே அதில் பிடிக்கும். சில பேருக்கு அலர்ஜியாக இருக்கிறவங்களுக்கு இன்னும் அலர்ஜி ஆயிரும். வயிற்றை கிள்ளிட்டு குடலை எடுக்கணும். இந்த வளைஞ்ச இடத்துல வயிற்றை கிள்ளிட்டு குடலை எடுத்தீங்கன்னா வந்துடும், ஈஸியாக வந்துடும். இப்படி வந்துடும். இப்படி எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு இப்படி பிக்க பிடிக்காதுன்னா வெட்டிட்டு எடுத்துக்கலாம். ஆனால் இந்த இடத்துல பிச்சிங்கன்னா தான் ஃபுல்லாக இங்கேருந்து ஃபுல்லாகவுமே அந்த இது வந்துடும் உங்களுக்கு. இன்னொன்று க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். சொன்ன மாதிரி நீங்கள் வந்து முழுசாக தலை கிள்ளி போட்டோன்னா போட்டுக்கோங்க, அது உங்களுடைய பிரியம்தான். நான் எப்பவுமே இது வைப்பேன். வச்சுட்டு ஆனால் இந்த இது கொழுப்பை எடுத்துருவேன். வளர்ப்புறால்ல கொழுப்பு எடுத்துருவோம். அதுக்கப்புறம் இந்த ஓட்டெல்லாம் எடுத்துட்டு இப்படி வளைச்சிங்கன்னா இந்த வளைக்கிற இடத்துல கரெக்டாக 1 2 3வது இதில் நீங்கள் நொல்லுனீங்க அப்படின்னா அந்த இது அழகாக வந்துடும். இதே இங்கே இங்கே நிறைய பேர் இங்கே கிள்ளுவாங்க. இங்கே கிள்ளும்போது வராது, அந்துக்கிட்டு போகும். அந்த இது வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும். இப்போ இது எல்லாத்தையும் இப்படியே க்ளீன் பண்ணிடலாம்.
எந்த மீனாக இருந்தாலுமே செதில், குடல், தேவையில்லாத பகுதிகள் எல்லாத்தையும் நீங்கள் நீக்கிட்டு அதுக்கப்புறம் வெறும் தண்ணியில் நல்லா சுத்தம் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து ஃப்ரீஸ் பண்ணணும். சுத்தம் பண்ணாமல் ஃப்ரீஸ் பண்ணீங்க அப்படின்னா சில பேர் சொல்கிறாங்க சுத்தம் பண்ணாமல் அப்படியே கட் பண்ணி வச்சா நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நல்லா இருக்காது.
தண்ணியில் ஊறும்போது எப்போவுமே செதில் ஈஸியாக வந்துடும். அப்படின்னா கூட நம்ம வந்து நான் சொன்ன மாதிரி இப்படி ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துட்டு அதை வந்து ஈரம் பண்ணிக்கோங்க. ஈரம் பண்ணிட்டு இந்த மாதிரி செதில் எடுக்கும்போது செதில் வந்து வெளியில வராது, அது அந்த கவருக்குள்ளே விழுந்துரும். நமக்கு இடம் சுத்தமா இருக்கும். இல்லைன்னா இங்க இருக்க செதில் அங்க சுவர்ல, பக்கத்துல ஸ்டவ்ல, நம்ம மேல எல்லாமே வந்து பண்ணும். கொஞ்சம் செதில் இருந்தாலும் சரி, பெரிய செதில் இருக்க ஒரு சங்கரா மீன்னாலும் சரி, இந்த மாதிரி எடுத்து பாருங்க, கரெக்டா இருக்கும்.
மீனில் நீங்கள் எந்தெந்த பகுதிகளை நீங்கள் வந்து இப்போ யூஸ் பண்ண மாட்டீங்களோ அது எல்லாத்தையுமே வந்து வெட்டி தூர போட்டுருங்க. அது சில பேர் தலை சாப்பிட மாட்டீங்கன்னா அது தலையை நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம முழு மீனாக ஃப்ரை பண்ணும்போது தலையோடு ஃப்ரை பண்ணுவோம். அப்போ நீங்கள் முழு மீனாகவே குடலெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வைங்க.
உள்ள முட்டை இருக்கு, முட்டை சாப்பிடலாம். அதில் உள்ள முட்டை லைட்டாக தண்ணியில் போட்டு தேய்ச்சி கழுவுனோன்னா இந்த இந்த கருப்பெல்லாம் போயிடும், இதெல்லாம் போயிடும். இதை ஃபுல்லாக வந்து நம்ம வந்து தண்ணியில் தேய்ச்சி கழுவணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கீரல் போடணும்னா இந்த மாதிரி கீரல் போட்டுக்க வேண்டியதான். அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ நான் இதை வந்து க்ளீன் பண்ணிட்டேன்ல. இப்போ நீங்கள் கேட்குறீங்களா உப்பு போடலாமா, மஞ்சள் போடலாமா, எப்படி ஃப்ரீஸ் பண்ண போறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இப்படியே ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம், கீரல் போடாமல். நான் உப்பு மஞ்சள் எதுவுமே போட தேவையில்லை. இதை வந்து நான் ஒரு 3 தண்ணியில் நல்லா கழுவிட்டேன். இதை திரும்ப வந்து நம்ம வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டு எடுத்தோம்னா ஒரு தண்ணியில் அலசிட்டு மசாலா போட்டு பொரிக்கிற மாதிரியோ அல்லது வந்து குழம்புல போடுற மாதிரியே இருக்கணும். அந்த அளவுக்கு நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன், அவ்வளோதான். ப்ரானும் அதே மாதிரி தான். இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ மீனெல்லாம் வெட்டியாச்சு, கீரல் போட்டாச்சு. இந்த மீன் பார்த்தீங்கன்னா சமையலுக்கு 4 7 இருந்தது, 4 வந்து பொரிக்கிறதுக்கு எடுத்துட்டேன். இந்த மூணையும் ஃப்ரீஸ் பண்ண போகிறேன். இந்த மூணையுமே சேம் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்களேன். அவ்வளோதான். சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு கீரெல்லாம் போடலை. இது இன்னொரு நாள் குழம்புக்கோ ஃப்ரைக்கோ, குழம்பு வச்சேன்னா கட் பண்ணி குழம்புல போட்டுப்பேன், பொரிக்கணும் அப்படின்னா இது பண்ணிப்பேன். இது மூணையும் நான் வந்து இப்போ க்ளீன் பண்ண உடனே நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சிடுறோம், அவ்வளோதான். உப்பு மஞ்சள் எதுவுமே தேவையில்லை, போட்டு வாஷ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு கவுச்சி ஸ்மெல் போகணும்னு நீங்கள் வாஷ் பண்ண நினைச்சீங்கன்னா எப்போ சமைக்கிறீங்களோ, இப்போ இந்த மீன் இப்போ நம்ம சமைக்க போகிறோம் இல்லையா, இதை நீங்கள் மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணணும்னா வாஷ் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு வாஷ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
ஏன்னா நம்ம திரும்ப உப்பு போட்டு தான் பொரிக்க போறோம். சில மீன்கள்ல மாங்கு இருக்கும், அது நானே சொல்லியிருப்பேன். அதாவது இந்த வாழை மீன், துப்பு வாழை மீன், காரப்பொடி, இதுல எல்லாம் உப்பு மஞ்சள் போட்டு தேய்ச்சாதான் அந்த மாங்கு போகும். அப்படின்னா நம்ம அதே போல நல்ல தண்ணி மீன்கள்லாம் உப்பு போட்டு வாஷ் பண்ணணும். இந்த அயலை இதுகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெறும் மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணாலே போதும். ஃப்ரீஸ் பண்ணும்போது ஆனால் எந்த மீனா இருந்தாலும் நீங்க வந்து சும்மா ஃப்ரீஸ் பண்ணுங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்து இல்லைன்னா பழைய மீன் மாதிரி ஆயிரும். நீங்க உப்பு போட்டு வாஷ் பண்ணீங்கன்னா ஒன்னே ஒண்ணு பழைய மீன் மாதிரி ஆயிடும். உங்களுக்கு புது மீனோட டேஸ்ட் தெரியாது, ஏதோ கருவாட்டு மீனை குழம்பு வச்ச ஒரு ஃபீல் தான் இருக்கும். உங்களுக்கு ஃப்ரெஷ்னஸ் அதுல இருக்காது. இப்போ நான் இதை எடுத்து ஃப்ரீஸ் பண்ணிடுறேன். Okay, super. இப்போ இந்த மூணையும் வந்து நம்ம இப்போ வைக்கிறோம் அப்படின்னா ஒரு டப்பால வச்சதை நீங்க வந்து ஒரு நேரம் யூஸ் பண்ற மாதிரி வச்சுக்கோங்க. அதை திரும்ப தண்ணியில போட்டு பாதியை எடுத்துட்டு திரும்ப அதை வந்து எடுத்து வச்சுட்டீங்கன்னாலும் பழைய மீன் ஆகும். இதை நான் டீட்டெயிலாவே நான் வந்து how to ஃப்ரீஸ்ன்ற வீடியோல கொடுத்துருக்குறேன். How to freeze ஃபிஷ்ன்ற வீடியோ நான் அந்த லிங்கை எடுத்து வைக்கிறேன், பாருங்க. அதை டீட்டெயிலாக நிறைய மீன்களை பத்தியே நான் சொல்லியிருப்பேன். பொதுவா நீங்க அயலை வாங்குறீங்கன்னா அயலையை வந்து இப்படிதான் ஃப்ரீஸ் பண்ணணும். நீங்க வந்து எடுத்து ஜஸ்ட் நான் தண்ணியில நல்லா கழுவிட்டு ஃப்ரீஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்படும் போது நீங்க வந்து மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. உப்புகள் போட்டு தேய்க்க தேவையில்லை, ஏன்னா இதுல மாங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இப்போ இந்த 4 அயலையும் நான் க்ளீன் பண்ணிவிட்டு நான் மசாலா போட போகிறேன். இன்றைக்கே ப்ரிப்பேர் பண்ண போகிறேன்.
ப்ரான்ஸ் எப்படி க்ளீன் பண்றதுன்ற வீடியோவும் பார்த்துருப்பீங்க. அயலை மீனை எப்படி வந்து ஃப்ரீஸ் பண்ணணும், அயலை மீனை எப்படி ஃப்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டேன். 4 அயலையே நான் மசாலா போட்டு வச்சுட்டேன். இப்போ வறுக்கிறதுக்கு அது க்ளீன் பண்ணதுமே மசாலா போட்டு வச்சுட்டேன். ப்ரான்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அயலை மீன் சொன்னேன், மஞ்சள் உப்பு போட்டுலாம் வாஷ் பண்ண வேண்டாம். நீங்க சமைக்கிறீங்கன்னா நீங்க தண்ணியில கழுவிட்டே சமைச்சிக்கலாம். ஃப்ரீஸ் பண்ண மீனுமே அதே மாதிரி தான், வெறும் தண்ணியில அலசிட்டு பண்ணிக்கலாம். ஆனா இந்த இறாலா இருந்தாலும் சரி, கடல் இறாலா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒருவேளை கால்சியம் அலர்ஜி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நல்லா உப்பு மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு நீங்க சமையல் பண்ணுங்க. அது கிரேவினாலும் சரி, தொக்குனாலும் சரி, ஃப்ரைனாலும் சரி, அதாவது நல்லா உப்பு மஞ்சள் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து உங்களுக்கு கால்சியம் அலர்ஜி அப்படின்னா நீங்க யூஸ் பண்ணணும். ஒருவேளை உங்களுக்கு கால்சியம் அலர்ஜி இல்லை அப்படின்னா வந்து நீங்க வந்து கடல் இறாவை வந்து நீங்க வந்து அப்படியே சமைச்சுக்கலாம். தண்ணியில வாஷ் பண்ணிட்டு நீங்க வந்து சமைச்சுக்கலாம். ஆனா வந்து இந்த இறா இருக்குல்ல, வளர்ப்பு இறால், நான் இது வந்து வானகரத்துல வளர்ப்பு இறால் தான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து உப்பு மஞ்சள் போட்டு தான் நல்லா வாஷ் பண்ணணும் சமைக்கும் போது. நான் இன்றைக்கு இதை சமைக்கலை, இன்னொரு நாள் சமைக்கும் போது இதை வந்து நல்லா உப்பு மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணிட்டு சமைப்பேன். இன்றைக்கு வெறும் தண்ணியில தான் அந்த இறாவையும் நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிட்டு இதை எப்பவும் பாக்ஸ்ல போட்டு நான் ஃப்ரீஸ் பண்ணிடுவேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.